மதுராந்தகம் அருகே மது போதையில் ஏற்பட்ட தகராறில் அண்ணனை குத்திக் கொன்ற தம்பியால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் அடுத்த குமாரவாடி கிராமம் அம்பேத்கர் தெருவை சேர்ந்த நீலகண்டன். இவருக்கு செல்வம் மற்றும் நாகராஜ் இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் இருவரும் கூலி வேலை செய்து வருகின்றனர். மது போதைக்கு அடிமையான நாகராஜ் தினமும் இரவு வீட்டிற்கு வரும்பொழுது போதையில் குடும்பத்தினருடன் சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக வீட்டிற்கு வராத நாகராஜ் அதிக மது போதையில் மாலை வீட்டிற்கு வந்துள்ளார். இதனால் செல்வத்திற்கும் நாகராஜிற்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அவரது தந்தை நீலகண்டன் தடுக்க சென்றதால் போதையில் ஆத்திரமடைந்த நாகராஜ் தந்தையை தாக்க முயன்ற நிலையில் நாகராஜ் செல்வத்தை அருகில் இருந்து கத்தியால் எடுத்து மார்பு பகுதியில் சராமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த செல்வம் குடும்பத்தினர் உதவியுடன் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த படாளம் போலீசார் நாகராஜை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.